ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடனே நானும் வாழ்கிறேன். நீ சிரித்தால் உன் சிரிப்பை பார்த்துவிட்டு என் மனம் சந்தோஷமாக சிரிக்கும். நீ அழுதால் உனக்கு முன்னர் நான் உன் சாய்தேவா உனக்காக வலியை தாங்குகிறேன். இப்படி உன் மனதில் எல்லாம் உணர்வுமாய் என் ரூபத்தை வைத்து நீ நேசிக்கிறாய். அப்படி இருக்கையில் என்னுடைய உயிர் நீதானே. உன்னுள் உனக்காக நான் வாழ்கிறேன். என் குழந்தைகள் அனைவரின் இதயத்திலும் நான் இருக்கும்போது எனக்கு எப்படி மரணம் நிகழும்? வழியில் நீ கதறும் ஓசைக்கு நான் எதிர் ஓசை கொடுத்து வலியை ஏற்கிறேன். உன் வலிகள் உன் துன்பங்கள் என்பது எனக்கானது. என்றும் நீ மகிழ்வுடன் வாழத்தான் நான் ஆசைப்படுகிறேன். உன் அப்பா பெற்றெடுத்த அப்பாவாக நான் ஆசைப்படுகிறேன். என்றும் உனக்காக உன் அம்மாவாய் அப்பாவாய் நான் இருப்பேன். அதே போல என்றும் நீ என் பிள்ளையாக இருப்பாய். நம் உறவானது பிரபஞ்சத்தின் உறவு. இதற்கு முடிவு என்பதே எப்போதும் கிடையாது. உனது துயரங்கள் அனைத்தும் விலகப் போகிறது. விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை நான் உயர்த்தப் போகிறேன். விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. பொறுமையும் நன்னம்பிக்கையும் தான் தைரியம். அதை நீ தொலைத்து விடாதே. எப்பொழுது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள். அப்போது அது உன்னை காப்பாற்றும். ஆனால் எது நடந்தாலும் நீ எதை எதை செய்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் நான் மன்னித்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உன்னிலை மிகவும் கவலைக்கிடமாகும். இதை மட்டும் நினைவில் வைத்து கொண்டு வாழ். நீ எவ்வளவு பெரிய வம்சாவளியை சேர்ந்திருந்தாலும், ஒழுக்கத்தோடும் சிறந்த நற்குணங்களோடு இருந்தாலும், வறுமையின் காரணமாக மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மன தூய்மையும் தன்னலமற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் இல்லையென்றால் எதையுமே நீ எதிர்கொள்ள முடியாது, சாதிக்கவும் முடியாது. மிகவும் முக்கியம் சகிப்புத்தன்மை. இது மட்டும் உனது வாழ்க்கையில் இல்லாவிடில் உனது வாழ்க்கையே பறி போய்விடும். நான் பக்கபலமாக இருந்தாலும், நானே அனைத்திற்கும் சர்வாதிகாரி என்றாலும், அனைத்தும் எனக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும், உன்னுடன் நிலையான உண்மையான பக்தியும் இருந்தால் மட்டுமே நான் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாக்க முடியும். நம்பிக்கையையும் சகிப்புத்தன்மையும் உனது தைரியத்தையும் தான் உன்னிடம் இருந்து நான் எதிர்பார்க்கிறேன். உனது வருகைக்காக நான் காத்திருக்கிறேன். நான் உனக்கு உனது மனநிலையை புரிந்து கொண்டு அழைப்பு விடுத்திருக்கிறேன். எனக்காக நீ வேண்டியதை எடுத்துக்கொண்டு என்னிடம் வா.
நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நான் எங்கும் எப்போதும் உன்னுடன் இருப்பேன். தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவு இல்லை, முடியாத செயலும் இல்லை. உனக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். என் மேல் நம்பிக்கை உனக்கு இல்லையா? பல சந்தர்ப்பங்களில் நான் இருப்பதை உனக்கு காட்டவில்லையா? அதை ஏன் நீ மறுக்கிறாய்? இதுவரைக்கும் உன்னை மட்டும்தான் நான் பார்த்து கொண்டிருந்தேன். இனி வரும் காலத்திலும் உன்னை மட்டும்தான் பார்த்து கொள்வேன் என்று ஒன்றை நினைவில் கொள். ஆசை நிறைவேறவில்லை என்றால் நான் இல்லை என்று அர்த்தமில்லை. நீ பொறுமையோடு நம்பிக்கையோடு என் குழந்தையாக என் மடியில் நீ நம்பிக்கையோடு அமர்ந்திரு. என் பெயரை நீ உச்சரித்தால் அப்படி என்றால் எல்லாம் உடனே சரியாகவிடும் என்று அர்த்தமில்லை. உங்கள் கர்மாக்கள் காரணமாக இன்னும் நேரம் எடுக்கும். ஆனால் என் பெயரை உச்சரிப்பது உங்கள் துன்பங்களின் காலத்தை குறைக்கும். சில நேரங்களில் நீங்கள் தனியாக நடக்க வேண்டும். கூட்டமாக நடக்கும்போது பாதை தவற வாய்ப்புண்டு என்பதால் எனவே நீங்கள் தனியாக நடந்தால் வருத்தப்பட வேண்டாம். ஏனெனில் கடவுள் நீங்கள் இலக்கை அடைய விரும்புகிறார் என்று அர்த்தம். இனியாவது உங்கள் கவலைகளை விட்டு விடுங்கள். எத்தனை காலம்தான் இப்படி வாழ்வாய்? உன்னோடு நான் இருந்தும் நீ கவலைப்படுகிறாய். ஏ என் குழந்தையே, உன்னை கவனித்துக் கொள்ள நான் இருக்கிறேன். நீ கவலையற்று இரு. என் மேல் உனக்கு நம்பிக்கை இருந்தால் பொறுமையோடு காத்திரு. நீ எடுத்த முடிவில் உறுதியாக இரு. அதுதான் உனக்கு நல்ல வழி, வெற்றிக்கான வழி. உன்னை சார்ந்தவர் உன் அன்பை புரிந்து கொண்டு நீ உன்னிடம் ஏங்கி அவரே ஓடி வருவார். அதற்காக சற்று விலகியே இரு. அவர் புரிந்து கொள்ளும் காலம் வரும். உன்னையும் உன் குடும்பத்தையும் அவரே பொறுப்பெடுத்து நடத்தி வருவார். நம்பிக்கையோடு இரு. உன் முகத்தில் புன்னகையை வைத்திருங்கள். பதட்டத்தை விட்டுவிடுங்கள். மகிழ்ச்சியை உணருங்கள். கவலையை மறந்து விடுங்கள். அமைதியை பிடித்துக்கொள். வலியை விட்டு விடுங்கள். எப்போதும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள். என் அன்பு செல்வமே, நீ விழும்போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனமுடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும்போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் அப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாதே என்னுடைய தங்கமே. மற்றவர்களின் செயல்களை பற்றி சிந்திக்கும் போது பிறரது செயல்களால் பாதிக்கப்பட்டு நீ கவலைப்பட்டு கண்ணீர் விடும் போதும் எனது மனம் மிகவும் வேதனைப்படுகிறது என்பதை நீ அறிவாயா? எனக்கு நீதான் முக்கியம். ஆகவே பிறரை விட உன்னிடமே நான் வலிய வலிய வந்து உன்னோடு நான் இருப்பதை பல முறை ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறேன். அதை நீ நம்பியிருக்கிறாயா? ஒருவரை பற்றி நினைக்கும் போது இவர் எதற்கெடுத்தாலும் தான் தான் என்பது போல பேசுகிறார், நடந்தும் கொள்கிறார், அகந்தையோடு இருக்கிறார். இவரால் என் மனதிற்கு நிம்மதியே இல்லாமல் போய்விட்டது என்ற எண்ணம் உன் மனதில் தோன்றுகிறது. அந்த அளவுக்கு அவர் உனது உணர்வுகளை அடக்கி வாய் சொற்களால் உன்னுடைய மனதை நோக செய்து கொடுமைப்படுத்தியிருக்கிறார். குழந்தையே, அகந்தை என்றுமே நீடிக்காது. அது ஒரு எல்லையில் முற்று பெறும். அப்போது அவர் வருந்துவர். வாயை திறக்க முடியாதபடி தொண்டையில் கை வைப்பேன். உன் அழுகுரலுக்கு சமமான வருத்தத்தை அவருக்கு தருவேன். அதுவரை பொறுமையோடு சகித்து கொண்டிரு. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது. பாபாவின் அருள் பக்தர்களின் நியாயமான கோரிக்கையினை நிச்சயம் பூர்த்தி செய்யும். அதற்கு பாபாவிடம் பிரார்த்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது அந்த பிரார்த்தனையினை பாபா நிச்சயம் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையும் வேண்டும். நம்பிக்கையோடு பொறுமையும் சேர்ந்தால் எல்லாம் சுகமே, எல்லாம் நல்லதே நடக்கும். பாபாவிடம் நீ நம்பிக்கையோடு இருந்தால் உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய் என்ற அர்த்தம். நீ நினைக்கும் காரியங்களை நம்பிக்கையோடு முயற்சி செய், வெற்றி கிடைக்கும். நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். என்னுடைய தங்கத்திற்கு, என்னுடைய அன்பு குழந்தைக்கு, என் உயிரான என் பிள்ளைக்கு வாழ்க்கையின் வேகம் புரியவில்லை. தண்ணீர் எப்படி கீழே சிந்தினால் காய்கிறதோ அந்த அளவு சீக்கிரமாக நகர்கின்றதுதான் வாழ்க்கை. எல்லோருக்கும் நல்ல நேரம் வாழ்க்கையில் வேகமாக வருகிறது. எனக்கு மட்டும் ஏன் கஷ்டங்கள் என ஆதங்கப்படுகிறாய் என்னுடைய குழந்தை. உன் வாழ்க்கையில் உனக்கானது உனக்கான சரியான நேரத்தில் நடைபெறும். மற்றவர் வாழ்க்கையோடு உன்னை எப்பொழுதும் ஒப்பிடாதே. அவர்களின் வாழ்க்கை சாயல் வேறு, உன் வாழ்க்கையின் சாயல் வேறு. இரண்டையும் படைத்தவன் நான் தான். அதற்கான தேவைகள் எல்லாம் நேரம் வரும்போது நிச்சயம் உன்னை வந்தடையும். எதற்காகவும் கலங்காதே. உன்னையும் உன் குடும்பத்தையும் மீண்டும் வேரூன்றி நான் நிற்க செய்வேன். அந்த வேரானது பூமியிலிருந்து மேலோங்கி வளரும் தன்மை கொண்டது. உன்னை மாற்ற வேண்டும் என்ற எனது விருப்பத்தினால்தான் இதெல்லாம் நடக்கிறது. இந்த நிகழ்வுகளெல்லாம் உன்னை எட்டி பார்க்கிறது. உன்னிடம் நிறை குறை என்பதை என் சூழ்நிலைகள்தான் உணர முடியும். அதை புரிய வைக்கத்தான் இந்த நிகழ்வுகளை நடத்தி வைக்கிறேன். என் பொறுப்பு. நிச்சயம் நீ ஜெயமாக வாழ்வாய். என் அன்பும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்டு. என்றும் உன்னை என் இருதயத்தில் அரவணைத்து காப்பேன். உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு விலகிவிடு. உன்னை மதிப்பவர்களுடன் மட்டும் உன் பயணத்தை தொடங்கு. எல்லாம் என்னுடைய செயலே. இனி உன் வாழ்க்கை என் கையில். ஒவ்வொரு நொடியும் என் நினைவில் பாதுகாப்பாய் இருப்பாய். நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நான் உன்னுடனே இருப்பேன். உன்னை என் இதயத்தில் வைத்து விட்டேன். இனி உனக்காகவே நான் இருப்பேன். நீ பயமோ கவலையோ பட வேண்டாம். எந்த துன்பங்களும் கஷ்டங்களும் உன்னை எதுவும் செய்திட முடியாது. நான் வேடிக்கை பார்க்கவா உன்னோடு இருக்கிறேன். நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகவே கைவிடவோ மாட்டேன். பொறுமையாக இரு, என்னையே நினை. இனி எல்லாம் சுகமே. என் துன்பம், என் இன்பம், என் அழுகை, என் சிரிப்பு, என் உணர்வு, என் கோபம், என் தாபம், என் மோகம், என் போகம், என் வறுமை, என் பிறப்பு, என் இறப்பு, என் ஏற்றம், என் இறுக்கம், என் குறை, என் நிறை, என் பசி, என் ருசி, என் பணி, என் பிணி, என் மருந்து, என் தாய், என் தந்தை, என் ஆசான் என அனைத்துமாகி என்னை அணைத்து நீ இருக்க எது வந்த போதும் இதுவும் கடந்து போகும் சாய்பாபா. இப்படியாக நம்மை காத்து அருள்பவர் நம்முடைய சாய். எல்லாவற்றையும் சாய் மீது சுமத்தி விடுங்கள். பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு பரிவு காட்டுவார் யாருமில்லை, ஆதரவு சொல்ல ஆள் இல்லை. உறவினர்கள் வருவது உன்னை பார்த்து ஆறுதல் சொல்வதற்காக அல்ல, உன் கஷ்டத்தை பார்த்து எள்ளுவதற்கும் சந்தோஷப்படுவதற்கும் என்று எண்ணுகிறாய். நண்பர்களும் உன்னை உதாசீனப்படுத்தி விட்டதாக நினைக்கிறாய். மன இறுக்கத்தால் பிதற்றுகிறாய். உன்னை நினைத்து நீ சந்தமில்லாமல் கதறுகிறாய். உன் கண்ணில் எப்போதும் கண்ணீர் துளிகள் ஆறாக பெருகுகிறது. உன் நிலையை நினைத்தால் பேசினால் தூக்கம் தொண்டையை அடைக்கிறது. இதையெல்லாம் சமாளிக்கலாம் என ஒரு முறை நீ நினைக்கிறாய். மறுமுறை இதை எப்படி சமாளிப்பேன் என சோர்ந்து போகிறாய். நிம்மதியை இழந்து பல நாள் ஆகிவிட்டது. அன்பு மறந்து நட்பு மறந்து நெடுநாள் ஆகிவிட்டது. இதோ உன் சாயி வந்துவிட்டேன், பயப்படாதே, நான் இருக்கிறேன். நீ பட்டினியாக இருக்க வேண்டாம். உன்னை நீயே வருத்தப்படுத்திக் கொள்வது போதும். கண்ணீரை துடை, மனதை ஊக்கப்படுத்த, தைரியமாக இரு. எது வரணும் அஞ்சாதே. ஏனெனில் நீ என் பிள்ளை. நீ எப்போதும் சொல்லும் என் பெயரே உன்னை காக்கும். எதற்கும் நீ பாத்திரமானவன் அல்ல. எதுவுமே உன்னை கேட்டு நடைபெறவில்லை. அப்படி இருக்க அவற்றிற்கு நீ எப்படி பொறுப்பாளனாக இருக்க முடியும்? அவற்றிலிருந்து விலகி நின்று அனைத்தையும் ஒரு பார்வையாளனாக மட்டுமே வேடிக்கை பார். மீதமுள்ளதை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் என் ஆலயத்திற்கு வா. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் உன் அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகிறேன். மறந்து விடாதே, நீ சாயின் பிள்ளை. உன்னை பாதுகாக்கவே நான் உன்னோடு இருக்கிறேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். இது சாயப்பாவின் சத்திய குரல். இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். தொட்டது எல்லாம் வெற்றி பெறும். நல்லது மட்டுமே நடக்கும். அப்பா உன் கூடவே என்றும் இருந்து இவற்றையெல்லாம் நல்லபடியாக நடத்தி வைப்பேன். உன் வாழ்க்கை புதுப்பிக்கப்படும் நேரம் வந்துவிட்டது. நீ என்னிடம் எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் நான் உனக்கு முடித்துக் கொடுப்பேன். நல்லது நடக்கப் போகிறது. உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. நீ உன் கடமையை செய். நான் எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். நீ எதிர்பார்த்த செய்தி நீ நினைப்பது போல் வரும். நீ காத்திருக்க தேவையில்லை, உடனே நடைபெறும். உனக்கும் எனக்கும் இடையே உள்ள பந்தத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது. நான் ஒரு பக்கிரி, வீடு வாசல் இல்லாதவன், மனைவி மக்களும் இல்லை. என்னை மறந்து தியான நிலையில் இருக்கும் தருவாயிலும் கூட உங்களை மறக்க முடியாமல் நான் இருக்கிறேன். நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் தைரியமாக செயல்பட முடியும். நீ நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகிறது. உன் வாழ்க்கையானது இனிமேல்தான் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்ற யுகத்தில் இருக்காதே. அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அது விதி. உன் வாழ்க்கையில் ஆறாக, அருவியாக, கடலாக சீற்றங்களும் இடம்பெறும். அது ஏன் என்றுதானே கேட்கிறாய்? என் பிள்ளையிடம் நிறைய நற்பண்புகள் இருக்கின்றது. அது நிலைத்து என் பிள்ளை தன்னிச்சையாக மன உறுதியுடன் நேர்மையுடன் இருக்கவே இத்தனை சோதனைகள். உன் பாதை என்னை நோக்கி என்று திரும்ப ஆரம்பித்ததோ அன்றே நீ செம்மையான வாழ்க்கைக்கு நுழைந்து விட்டாய். இப்போது நீ வெறும் பயிற்சியை தான் மேற்கொள்கிறாய். நிச்சயம் நீ முன்னேறி வாழ்க்கையில் வெற்றியடைவாய். அதற்கான மாறுதல்களை உன் வாழ்க்கையில் இடம்பெறச் செய்துள்ளேன். அது உனக்கு நன்றாக புரியும். பணம் என்ற சொல் வெறும் காகித சொல் என்று இரு. அதற்கு முக்கியத்துவத்தை நீ கொடுக்காதே. உன் வாழ்க்கை என்னில் சங்கமித்து உள்ளது. நீ நிச்சயம் நன்றாக இருப்பாய். என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. முதலில் தேவைகளை உருவாக்காமலேயே நமக்கு அது கிடைக்கவில்லை, இது கிடைக்கவில்லை என வருந்துகிறோம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் பட்டியலிடுங்கள். அதை மனதில் அடிக்கடி நினைத்து வாருங்கள். உங்களுக்கு தேவையற்ற விஷயங்களை மனதில் போட்டு உழற்றாமல் மகிழ்ச்சியான மனநிலையில் எப்போதும் இருங்கள். உங்கள் எண்ணம் ஒவ்வொன்றாக நிறைவேற துவங்கும். மனதால் ஆழ்ந்து நினைப்பதை பிரபஞ்சம் கொடுத்தே ஆக வேண்டும் என்பதே நியதி. அப்படி மனதால் படைக்கப்பட்டதே பிரபஞ்சம். உங்கள் மனதால் வேண்டியதை படைத்துக் கொள்ளுங்கள். இந்த பிரபஞ்சத்தை படைத்த அந்த மாபெரும் சக்தியே நீங்கள்தான். வாழ்க்கை அற்புதமானது, கொண்டாடுங்கள். அன்பு என்கிற விசைதான் அனைத்தையும் இயக்குகிறது. உங்கள் வாழ்க்கையை வழக்கம் போல் நகர்த்தாமல் சற்று மாற்றி பாருங்கள். அனைத்தும் மாறும். இது சத்தியம். ஏங்குதல் போராட்டங்களை விடுத்து என்னையே நீ சார்ந்திரு. நான் உன்னுடனே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கேயோ செல்கிறது. நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். உன்னுடைய முழு பாரத்தையும் என் மீது சமர்ப்பித்துவிட்டு நீ கவலையற்று இரு. அன்பின் எதிர்பார்ப்புகள் பணமோ பொருளோ இல்லை. பாசத்துடன் ஒரு பார்வை, அக்கறையுடன் ஒரு வார்த்தை, அவ்வளவுதான். முதலில் உன் மனதை சுத்தப்படுத்திக்கொள். உன் மனம் தெளிவானால் உனது வாழ்க்கை அப்போதுதான் தெளிவாகும். அதை விட்டு தேவையில்லாத சிந்தனைக்கு செவி கொடுக்காதே. அதை முதலில் மாற்றிக்கொள். மாற்றான் விஷயத்தில் தலையிடாதே. நண்பனானாலும் உறவுகளானாலும் சரி, அவரவர் விதி அது. அவரவர் வேலைகளை அவரவர் பார்த்து கொள்வார்கள். தேவையில்லாமல் நீ எதற்கும் முன் வருகிறாய், பிறகு நீதான் வருத்தப்படுவாய். போதும், பார்த்து பார்த்து நீ செய்த உதவி. அப்பா, நீங்களா இப்படி சொல்கிறீர்கள் என்று யோசிக்கிறாய். உனக்கே பல கஷ்டங்கள், தீர்க்க முடியாத சுமைகள். இதற்காக தினமும் என்னை அழைத்து வினவிக் கொண்டிருக்கிறாய். எவரும் உன்னை கொண்டாடப் போவதில்லை. நீ மாற்றான் நலனுக்காக புதிய வழியை தேடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் அவர்களோ உன்னை நினைப்பது கூட கிடையாது. தான் என்ற அகந்தையை விடுத்து, தவறான எண்ணங்கள், கோபத்தை தவிர்த்து என் நாமத்தை உச்சரி. நான் சொல்வதை கேளு. உன் வாழ்க்கையை சீர்படுத்தி கர்ம பலன்களை விலக்கி, கடன் தொல்லை, உடல் மற்றும் மனம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை விலக்கி உன்னை பெரும் செல்வந்தனாக அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். அதற்கான நேரங்கள் ரொம்ப தொலைவில் இல்லை, மிக அருகில் இருக்கிறது. அப்பா, உன்னோடு நான் இருக்கிறேன். மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய். அது எனக்கு முழுவதாக தெரியும். அந்த வேதனைகள் தீர்ந்து உனக்கு மகிழ்ச்சி வரப்போகிறது. உன்னுடன் இருப்பது உன் சாயப்பா அல்லவா? உனக்காக நான் இருக்கிறேன். மந்திர உபதேசங்கள் கொடுத்து உங்களை ஆகாய மார்க்கத்தில் செலுத்தும் சக்தி எனக்கில்லை. அப்படிப்பட்டவரை என்னிடம் எதிர்பார்க்காதீர்கள். நான் இறைவன் அல்ல, அவரது சேவகன் மட்டுமே. என்னுடைய உடலை அவரது சேவையில் பணித்துள்ளேன். அவரது அனுகிரகத்துக்காக மிகவும் தவித்து போனேன். என் எஜமானர் மிகவும் தயவு நிறைந்தவர். அவர் குறைவற்ற ஆன்மீக செல்வத்தை அளித்துள்ளார். அவருக்கு ஈடு இணை மற்றொருவர் இல்லை. எனக்கும் அவரை தவிர்த்து யாரும் இல்லை. அவரை பிரிந்து ஒரு கணமேனும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட பிரிவை நான் சகிக்க முடியாது. அந்த மார்க்கத்திலேயே நான் அவரை நெருங்கினேன். அவர் அனுகிரகம் பெற்றேன். உனக்கு யாரோ ஒருவர் இருக்கிறார், எனக்கு யாருமே இல்லை. அல்லாவே என் குரு, சாயப்பாவே என் குரு, அவரே தாய் தந்தை அனைத்தும் ஆவார். நீங்களும் இந்த மார்க்கத்தை கடைபிடித்து என்னிடம் வரலாம். இதற்கு பக்தி மார்க்கம் சாலச் சிறந்தது. பக்தி மூலமாக நீங்கள் என்னுடன் கொண்டுள்ள உறவு எப்போதும் நிரந்தரமாக இருக்கும். மற்ற மார்க்கங்களின் மூலம் நான் அவரை நெருங்கினேன், அவர் அனுகிரகம் பெற்றேன். நான் கிடைத்தற்கரியவன். பக்தி பரவசத்தில் நீங்கள் இருந்தால் அன்பு பரவசத்தில் நான் உங்களில் சேர்ந்து விடுவேன். இதுவே என்னுடைய மார்க்கம். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்களுக்காக நான் இருக்கிறேன். வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்போதுதான் தடைகளை தகர்த்து உன்னால் வெற்றி அடைய முடியும். நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வருகிற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். நாம் இன்று கஷ்டப்படுவதைப் போலத்தான் நம் எதிரில் இருக்கும் ஒருவரும் ஒவ்வொரு நாளும் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது நீ கோபப்பட மாட்டாய். அவர்களுக்காக நிச்சயம் பரிதாபப்படுவாய். இன்று நான், நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய். உனக்கு தவறு இழைத்தவரை பார்க்கும்போது இவரும் தண்டனைக்கு தயாராகுகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவருக்காக நீ பரிதாபப்படு. இப்படி செய்யும் போது எத்தகைய சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்பட மாட்டாய். ஏனெனில் அப்போது உன் மனதை படிக்கிற நான் நிச்சயம் உனக்கு தேவையான வெகுமதிகளை அள்ளித் தருவேன். வெயில், மழை என அனைத்திலும் உன்னை காக்க ஒரு குடை தேவையல்லவா? அதை போலத்தான் உனக்கு உன் சாய் தேவாகிய நானும் வெயில், மழை, சூறாவளி என அனைத்திலும் உன்னை தாங்கி காப்பேன். உன்னை விட்டு நான் விலகி போக மாட்டேன். உன்னை விலக செய்யவும் நான் விட மாட்டேன். எப்போதும் உன்னை என் பிள்ளையாய் அரவணைப்பில் வைத்து உன்னை காத்து வருவேன். உன் எண்ணங்கள் வண்ணங்களாகும், வாழ்க்கை வளமாகும். நினைத்த இலக்கை நோக்கி நிற்காமல் நகர்ந்து கொண்டே செல். இலக்கும் வசமாகும். நான் இருக்கிறேன் உன்னோடு என்பதை நினைவில் கொண்டு ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. அதை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வது என்னுடைய பொறுப்பு. இது உங்கள் வாழ்க்கையின் சிறந்த வாரங்களில் ஒன்றாக இருக்கப் போகிறது. என்ன நடக்கிறது, எப்படியெல்லாம் மாறுகிறது என்பதை மட்டும் பாருங்கள். என் கை உன் மீது உள்ளது. என் கை உன்மேல் இருப்பதை நீ அறியாவிட்டாலும் இதுதான் உண்மை. நம்பிக்கையோடு வெற்றி நடைபோடு. பார்வையால் அனைத்தையும் கூர்ந்து கவனி. நீங்கள் ஒரு பெரிய இடத்தை நோக்கி நகர்த்தப்பட்டு வழிநடத்தப்படுவீர்கள். என் துணையோடு நீ வழிநடத்தப்படுவீர். உன்னை வளர நான் அனுமதி அளித்திருக்கிறேன். என் குழந்தையே, இது உனக்கு ஒரு மிகப்பெரிய வாரமாக இருக்கப் போகிறது. உங்கள் சாய்பாபா உனக்காக மிகப்பெரிய அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் அளிக்கப் போகிறேன். அது உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சி அளிக்கப் போகிறது. நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக எப்போதும் இருப்பது போல நான் உனக்கு ஒரு அதிசய பரிசை அளிக்கப் போகிறேன். அது கண்டிப்பாக இந்த வாரத்தில் நடைபெறும். அந்த பரிசை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அந்த பரிசில்தான் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கான நல்லதை வைத்துள்ளேன். அதை பெற்றுக்கொண்டு நீ சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. என்மேல் நம்பிக்கை கொண்டு அந்த பரிசை பெற்றுக்கொள். அது உனக்கான பரிசு. அந்த பரிசை தவற விட்டு விடாதே. கௌரவமான நாள் நெருங்கிவிட்டது.
உங்கள் வாழ்க்கையில் என் அற்புதங்களை அனுபவிக்க காத்திருங்கள். உன் பிரச்சனைகளை குறித்து கவலைப்பட்டது போதும். என் அன்பு குழந்தையே, இனி கவலை துன்பம் உன்னை நெருங்காமல் நான் உன்னை பாதுகாப்பேன். உன் கட்டுப்பாட்டில் எதுவும் இல்லை. கடவுள் அனைத்தையும் செய்கிறார் மற்றும் அவரது நேரத்தில் எல்லாம் நன்றாக இருக்கும். பொறுமையாக மட்டும் இருங்கள். உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் மறைந்துவிடும். அதில் நான் வேலை செய்கிறேன். பொறுமை காக்கவும். விரைவில் நிறைவு பெறும். நான் உங்கள் அனைவரையும் பக்கத்திலிருந்து பாதுகாப்பேன். இந்த சாயப்பாவின் குரலை கேளுங்கள். உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியான செய்தி காத்திருக்கிறது. விரைவில் அந்த செய்தி உன் செவிகளில் வந்தடையும். நீ எல்லாரையும் விட வித்தியாசப்படுகிறாய். பிறரை விட எனது குழந்தையாகிய நீ மிகவும் வித்தியாசப்படுகிறாய் என்று பிறர் உன்னை பாராட்டும் வகையில் இருக்கும் உனது நடவடிக்கைகளால் என் மனமும் என் உள்ளமும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. நான் மிகவும் பூரிப்பு அடைந்திருக்கிறேன். உங்கள் செயல்களில் உங்களை விட நானே முன்னால் நிற்பேன். நீங்கள் விழிப்புணர்வு இன்றி இருந்தாலும் நான் மிகவும் விழிப்புடன் உங்களை முன்னின்று நடத்தி வைக்கிறேன். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய் என்பது உனக்கு தெரியாதா? இன்று உன் வாழ்வில் ஏற்பட்டுள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம். யோசிக்காமல் செய்யும் செயலினால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். உன் கடுஞ்சொற்களால் யார் மனதையும் கஷ்டப்படுத்தாதே. உன் கோபம் உனக்கு எதிரி, அதனை குறைத்துக்கொள். இந்த ஜென்மம்தான் மனித பிறவி. அடுத்த ஜென்மம் என்ன என்பது உனக்கு தெரியாது. எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள். நாம் வாழும் காலம் சில காலம்தான். எதற்காக இந்த போட்டியும் பொறாமையும்? நீ இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். இன்று ஏன் இப்படி பேசுகிறேன்? இன்று உன் ஆசனாக நான் பேசுகிறேன். நீங்கள் தவறு செய்தால் தண்டிக்கும் உரிமை எனக்கு உண்டு. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் பாபாவை பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் பிரார்த்தனை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, பாபா உங்களை கவனித்துக் கொண்டு தான் இருக்கிறார். உங்கள் மேல் அக்கறையுடன் தான் இருக்கிறார் என்பதை மட்டுமாவது நம்புங்கள். உளமாற நம்புங்கள். அப்புறம் பாருங்கள் உங்கள் வாழ்வில் நடக்கும் அற்புதங்களை, நம்பவே முடியாத ஆச்சரியங்களை. ஆமாம், அதுதான் பாபா நமக்கு செய்திருக்கிறார் என்று உமக்கு தோன்றும். இவ்வளவு பெரிய அதிசயங்களை நம் பாபா நமக்காக செய்திருக்கிறாரே என்று உன் மனம் பூரிப்பு அடையும். நீ மகிழ்ச்சி வெள்ளத்தில் குதிப்பாய். தலை கால் புரியாமல் தவிப்பாய். உனக்கு நல்லது நடக்க வைப்பார். ஆனால் நீ அவரிடம் வைக்க வேண்டியது நம்பிக்கையும் பொறுமையும். அதற்கான பலன் நிச்சயம் அவர் தருவார். அவர் மீது நம்பிக்கையற்று மட்டும் நீங்கள் அவரை வணங்கக்கூடாது. அவர் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்துவிட்டால் நீங்கள் எங்கு இருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் அவர் அறிவார். உங்களை ஆட்டுவிப்பவர் அவரே.
எல்லாவற்றையும் படைத்து காப்பவரும் அவரே. உலகத்தின் ஆதாரம் அவரே. யார் ஒருவர் பாபாவை முழு மனதோடும் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நம்பிக்கை குறையாமல் வணங்கி வருகிறாரோ அவரையும் அவரது குடும்பத்தையும் எப்போதும் துன்பம் நேராது. அவர் எல்லாவற்றையும் பார்த்து அவரை கட்டுக்கோப்பாக பாதுகாத்து வருகிறார். என் குழந்தையாகிய நீ உன் பிரார்த்தனையை என்னிடம் நேரடியாக சொல். நம் இருவரிடையே பிரதிநிதி தேவையில்லை. உன்னுடைய தனிப்பட்ட விஷயங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நல்லதை செய்ய நான் இருக்கிறேன் உனக்கு. இதோ உன் சாயி வந்துவிட்டேன், பயப்படாதே, நான் இருக்கிறேன். பட்டினியாக இருக்க வேண்டாம். கண்ணீரை துடை, தைரியமாக இரு. நீ என் பிள்ளை. யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பார். அது போன்று உன் கண்ணுக்கு தெரியும். கெட்டதை செய்கிற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள், நல்லதை செய்கிற நான் மட்டும் ஏன் கஷ்டப்படுகிறேன் என எரிச்சலோ கவலையோ படாதே. அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போல அவர்கள் வாழ்நாள் ஒரு நாளே. அதாவது இப்போது உள்ள மேன்மை நிலையிலிருந்து கீழே சீக்கிரம் தள்ளப்படுவார்கள். ஆனால் நீயோ விருட்சத்தை போன்றவர். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர்விட்டிருக்கும் விருட்சம் என்று உன்னை நீயே சொல்லிக்கொள். நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வருகிற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். நாம் இன்று கஷ்டப்படுவதைப் போல நீ உணர்ந்தாலும் பிற்காலத்தில் நீதி ஜெயித்து நீ நன்றாக சந்தோஷமாக வாழ்வாய்.